நம்ம மாவட்டத்தில் எந்த ஒரு பகுதியில் குறைகள் இருந்தாலும் அலைபேசி தொலை தொடர்புல ஒரு நம்பர் கொடுக்குறோம். அதை வந்து எந்த குறையினாலும் இந்த மூணு தொகுதியில், uthangarai, bargur, krishnagiri இந்த மூன்று தொகுதியில் எந்த குறையினாலும் அவங்க இந்த அலைபேசி எண்ணில் வந்து பேசி அவங்க வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணிட்டாங்கன்னா, அதுவும் இல்லாமல் நம்மளுடைய இப்போ அலைபேசி எண்ணுக்கு ஒரு ஆள் இருந்தும் நம்ம வச்சுருக்கிறோம். அவங்கக்கிட்டேயும் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டாங்கன்னா அவங்க குறைகளை சொன்னாங்கன்னா அதற்கான ஆயத்த பணியை நம்ம இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள என்ன நம்மளால் செய்ய முடியுங்கிறத கருத்துக்களை அவங்களுக்கு சொல்ல முடியும். அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்து மக்களுக்கான தேவைகளை நம்ம வந்து பூர்த்தி படையிறதுல விரைவாக நம்ம சென்றடையலாம் அப்படிங்கிறது தான். ஏன்னா இன்னைக்கு கால தாமதத்தில் நேராக வந்து நம்மளை அணுகி நம்மளக்கிட்ட அவங்க குறைகளை சொல்லி நம்ம சொல்றதுன்றது அவ்வளோ ஈஸி ஏன் இல்லை, மக்களும் அதை வந்து அந்த நேரத்தை செலவழிக்கிறதுக்கு தயாராக இல்லை. அதுக்கான இன்னைக்கு தொடக்க அலைபேசி eight two seven zero eight two seven zero double seven அப்படின்ற அந்த நம்பரில் அவங்க வந்து கூப்பிட்டாங்கன்னா நாங்கள் வந்து உடனடியாக இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளேயே அதற்கான என்ன நாங்கள் வந்து வழிமுறை செஞ்சுருக்கிறோங்கிறத கண்டிப்பாக நாங்கள் தெரிவிப்போம். அதற்கான பணிகளை தான் இன்னைக்கு வந்து ஊக்கப்படுத்துறதுக்கு வந்திருக்கிறோம். நம்மளுடைய அவைத்தலைவர் அவர்களும் நம்மளுடைய மாவட்ட துணை செயலாளர் அவர்களும் தொடங்கி வைப்பாங்க. வாங்க,
அதை டச் பண்ணுங்க. ஆ, இப்போ வீடியோ ப்ளே ஆகும்.
உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, எல்லாரும் பாருங்க.